வணக்கம். இன்னைக்கு தோட்டத்தில் நிறைய பூச்சிங்க வந்துருச்சு. வெள்ளை, கருப்புன்னு அஸ்வினி பூச்சிங்க தான் நிறையா வந்துருச்சு. இது முதல்ல ஒரு பைத்தங்காய் செடியில் தான் வந்தது. அதுக்கப்புறம் அவரைக்காய், வெண்டைக்கான்னு எல்லா செடிக்கும் இது பரவிடுச்சு. இந்த பூச்சிங்களை வந்து எப்படிரா கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இதை தான் அவங்க கிராமத்தில் இருக்கும்போதெல்லாம் செய்வாங்களாம். அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தணும், அதோட ரிசல்ட்டெல்லாம் என்னன்னு கூட இதில் காட்ட போகிறேன். இந்த அஸ்வினி பூச்சிங்களை வந்து எறும்புக்கு தான் கொண்டு வந்து செடியில் விடுமா. அந்த பைத்தங்காய் செடியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். விட்டோன்னா அந்த அஸ்வினி பூச்சிங்கெல்லாம் செடியில் உள்ள சாரெலாம் உறிஞ்சி குடிச்சிடுமா. குடித்ததுக்கப்புறம் அதோட உடம்புல ஒரு இனிப்பாக ஒரு திரவம் சுரக்குமா. அந்த திரவத்தை தன்னோட குட்டிகளுக்கு எறும்பு எடுத்துகிட்டு போய் கொடுக்குமா. அதாவது மனிதர்கள் வந்து எறும்பு மாடு வளர்ப்பாங்கள்ல, அது மாதிரி இந்த எறும்புகள் வந்து மாடு மாதிரி அந்த அஸ்வினி பூச்சிங்களை வளர்க்குதான். சாம்பல் போட்டாச்சு. சாம்பலை வந்து உடனே எடுத்து போடக்கூடாது. ஒரு 2 மாதமாவது ஆகணும் சாம்பலை பயன்படுத்துறதுக்கு. உடனே பயன்படுத்தினா செடியெல்லாம் கருவிடுமா. நான் உடனே பயன்படுத்துகிற சாம்பலை எடுத்து நான் ப்ரஷ் பண்ணியிருக்கேன். அப்போ பல் ஈறுகள்லாம் வெந்து போயிருக்கு. இதை 15 நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்தலாம். ஆனால் 2 மாதம் கழித்து இருக்கிற அந்த சாம்பலை தான் பயன்படுத்தணும். இந்த தடவை புதுசாக வரிப்புடலை காய்ச்சிருக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அந்த வரிப்புடலை. இதான் அந்த அவரைக்காய் செடி. பூச்சியே இல்லை பாருங்கள். அந்த வரிப்புடலை வந்து டேஸ்ட் வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குது. பச்சையாகவே சாப்பிட்லாம். சமைச்சு சாப்பிட்றத விட எனக்கு அந்த பச்சையாக சாப்பிட்றதே ரொம்ப பிடிச்சிருந்தது. கடையில் விற்கிற புடலங்காயை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பர்படாஸ் செடியெல்லாம் மழைக்கு அப்புறமா ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் குரங்குகள் தான் நிறையா பிச்சு போட்டுருச்சு. அப்புறம் இது பர்பிள் மூக்குத்தி அவரை. அதனோட பூக்கள் பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குது. ஆனால் அந்த அவரைக்காய் வந்து பர்பிள் கலரில் இருக்குது. இதுவும் நல்லா ஒரு வித்தியாசமான காய் தான். எங்கள் பகுதியில் இதை நான் பார்த்ததே கிடையாது. இது ஒரு விதை திருவிழாலேருந்து தான் எனக்கு கிடைச்சிது இந்த விதை. இது வந்து நான் சாம்பாரில் தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நெய் மிளகாயும் மழைக்கு அப்புறமா ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. அதனால் இதுக்கும் கொஞ்சம் அடி உரமாக சாம்பல் கொடுத்துருக்கேன். அந்த காலத்துலலாம் அந்த உயிர் உரங்கள்லாம் இருக்காதுல்ல, அப்போ சாம்பல் தான் போடுவாங்களாம். மழையெல்லாம் பெஞ்சுதுன்னா அடி உரமாக கொடுப்பாங்களாம். இப்போ வேரல்கள் பிரச்சனையெல்லாம் இருக்காதான். அதான் சரி நம்மளும் செஞ்சு பார்க்கலான்னு போட்டேன். ஒரு சின்ன அறுவடையும் எடுத்தேன். வரிப்புடலை, பர்பிள் மூக்குத்தி அவரை, காஃபி வெண்டைக்காய், பர்படா செடி, நெய் மிளகாய், கத்திரிக்காய், அப்புறம் பரங்கிக்காய் நிறையா காய்ச்சிட்டே இருக்குது எங்கள் மரம். கீரை.